நம்ம வந்து ஒரு 7 கஸ்டமருக்கு இன்றைக்கி தேன் எடுக்கிறோங்க. நேரடியாக தேன் எடுத்து பார்சல் அனுப்புகிறோங்க. தேன் அடை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதில் வந்து தேனீக்களே வந்து நல்லா தேனை வந்து பதப்படுத்தி சீல் பண்ணி வச்சுருக்குங்க. இது வந்து வாட்டர் மாய்ச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி சீல் பண்ண பின்னாடி நம்ம வந்து தேன் எடுத்தோம்னாக்கா தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி சீல் பண்ணிக்கிட்டு பாருங்கள். தேனீக்களே வந்து தேன் வந்து வாட்டர் மாய்ச்சர் கம்மி பண்ணி நீட்டாக வந்து பேக் பண்ணி வச்சுருக்குங்க. இந்த மாதிரி சீல்டு ஹனி எடுக்கணுங்க. எல்லாம் நிறைய தேனீ வளர்ப்பாளர் என்ன பண்ணுறாங்கனாக்கா டைம் ஆக தேன் நிறைய போயிரு, வீணாக போயிடும் அப்படிங்கிறனால வந்து நம்மளுக்கு அன்சீல்டு ஹனியாகவே எடுத்துடுறாங்க. அதனால தான் வாட்டர் மாய்ச்சர் அதிகமாக வருதுங்க. புளிப்பு வர்றது, நுரை வர்றது, குயிக்காக கல்கண்டாகிறது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு வருங்க. அதனால அதை வந்து இந்த மாதிரி அறுத்து பழகணுங்க. நீட்டாக அறுத்துட்டோம்னாக்கா நல்லா தேன் வந்துடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தேன் வச்சுருக்குது. இந்த அடை வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி தேன் அடையை ஃப்ரேம் உடைய வேணாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாங்க. இது வந்து தேன் எடுக்கிற மிஷினுங்க. இது வந்து குயிக்காக தேன் எடுத்துடலாம். 4 அடையை வந்து போட்டு எடுத்துக்கிறேங்க. டபுள் ஆக்ஷன் தேன் அடைங்க. இந்த அடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சீல் வந்து நல்லா சீல் பண்ண அடையாக இருக்குங்க. நீங்கள் கோம்பு கனி வேணால் பாக்ஸில் வேணாலும் வாங்கிக்கலாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஃப்ரேமோட வேணாலும் வாங்கிக்கலாங்க. நிறைய பேர் தேன் மட்டும் வச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி அடை இல்லாமல் இருக்குது, தேன் எடுத்து கொடுக்க அடை இல்லைனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அடை வாங்கி தேன் எடுத்து கொடுத்துட்டுங்க. மீதியை ரிட்டன் வந்து நம்மளுக்கு பார்சல் அனுப்பிக்கலாங்க. அந்த வசதியும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. இப்போ தேன் மட்டுமே வச்சு விற்றுட்ருப்பாங்க, அவங்களுக்கு தேன் வியாபாரம் ஆகாது. அது எப்படி நம்ம பெட்டியெல்லாம் இல்லாமல் தேன் எடுத்து கொடுக்குறது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதிரி நம்ம வந்து பார்சல் அடை போட்டுக்கிறோங்க. எடை போட்டு அனுப்பிக்கிறோங்க. ரிட்டன் எடை வந்து நம்ம கழிச்சிக்கிறோம். இந்த தேன் விற்றுட்டு இருக்கிறவங்க, கடை வச்சுருக்கிறவங்க வந்து பெட்டி இல்லாமல் நிறைய பேர் வந்து தேன் மட்டுமே வச்சு விற்றுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நம்ம வந்து ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோங்க. ஃப்ரேமோட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் சேம்பரோட நம்ம வந்து நீட்டாக பேக் பண்ணி அனுப்பிடுறோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கிறோங்க. நம்ம எடை போட்டு அனுப்பினா மறுபடியும் நீங்கள் அந்த தேன் எடுத்துகிட்டு ரிட்டன் நம்மளுக்கு அனுப்பிட்டு மறுபடியும் நீங்கள் தேன் வந்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஆப்ஷனை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டுருக்குறோங்க. இப்போ சுற்றும்போது பார்த்திங்கன்னா தேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். சைடில் வந்து ட்ரம்மில் அடிக்குது பாருங்கள். அந்த மாதிரி சுற்றும்போது சைடில் வந்து ட்ரம்மில் செதறி போகும்போது மெதுவாக நிறுத்தணும். உடனே சடனாக பிரேக் போடக்கூடாது, மெதுவாக பிரேக் போடணும். சடனாக பிரேக் போட்டால் அதில் இருக்கிற பல்லு கட்டாகி போகும். இன்னும் கொஞ்சம் ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு சுற்று ஸ்பீடு அதிகம் பண்ணிகிட்டே இருக்கணும். திருப்பி ஒரு சுற்று சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் அடுத்த சுற்று கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடு அதிகம் பண்ணணும். கொஞ்சம் ஸ்பீடு அதிகம் பண்ணு. ஓகே, கையை எடுத்துக்கோ, கையை எடுத்துக்கோ, விட்டுரு, ஃப்ரீயாக விட்டுரு. ஓகே, இந்த மாதிரி ஃப்ரீ ஆகும்போது அதில் இருக்கிற தேன் பூராமே மைய விளக்கு விசையில் வந்து தேன் செதறி வெளியே வந்துடுதுங்க. இது சென்ட்ரி போஸ்ட் விக்கல்னு சொல்லுவாங்க. மைய விளக்கு விசையில் வந்து தேன் வெளியே வந்துடுது. அவ்வளோ தேன் பூரா வெளியே வந்துடுது பாருங்களேன். தேன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூராமே தெர்மோகோல் சீட்டு மாதிரி ஆகிடுச்சுங்க. ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ 300 கிராம் இந்த மாதிரி மாறி மாறி வருங்க. இந்த காலி எடை எடுத்துங்க. காலி எடை எடுத்துகிட்டு இந்த எடை போட்டுங்க. 8 எடை போதுங்க. 8 எடை எடுத்திங்கன்னா 8 கிலோவுக்கு இந்த 2 கிலோ வருது இல்லையா? மொத்தம் 6 கிலோ எடுக்கணும் இல்லையா? 6 கிலோவுக்கு நம்ம 6 சூப்பர் எடுக்கணுங்க. 5 சூப்பர் எடுத்தால் போதும். 5 சூப்பர் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா தேன் வந்து யார் யாருக்கு எடுக்கிறோம்னாக்கா, கண்ணன் திண்டுக்கல்லுங்க, மோகன்ராஜ் காஞ்சிபுரம், சரவணன் ரெட் ஹில்ஸுங்க, முருகானந்தம் சிவகங்கை, அப்புறமா வந்து திரு இன்ஜினியரிங் அவருக்கு எடுக்கிறேங்க, பாலச்சந்திரன், அப்புறம் சரவணன், முகுந்த்ராஜ். இது பேர் என்ன? கடைசியில் பார்த்திங்கன்னா முருகானந்தராஜ். அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ 7 பேர்த்துக்கு இன்றைக்கி தேன் எடுக்கிறோங்க. எல்லாமே நம்ம காட்டுறோம் பாருங்கள். இவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து தேன் எடுக்கிறோங்க. இது தேன் அதிகமாக எடுக்கும்போது நம்ம இந்த மாதிரி பெரிய மிஷின் போட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோ வந்திருக்கு. தேன் அடை எடுத்துங்க. அடை எடுத்துகிட்டு வெயிட் ஆகி ஊற்றிக்கிங்களா, அப்புறம் அதிகமாகிடுதுன்னா தூக்கி ஊற்ற முடியாது. அதனால் எடுத்து ஊற்றிக்குங்க. எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அடையில் வந்து ஒரு 30% சீல் பண்ணியிருந்தாலே தேன் வந்து கெட்டியாக வருங்க. மெதுவாக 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 ஊற்றுங்க, மெதுவாக ஊற்றுங்க, மெதுவாக சென்டரில் ஊற்றுங்க. தேன் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா செந்தேனுங்க, மகரந்தத்தோடு இருக்குது. எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த மெழுகு எல்லாமே நம்ம வடிகட்டிக்கிறோங்க. இதில் வந்து மேக்ஸிமம் அந்த அறுக்கும்போது அடையில் இருக்கிற மெழுகு வந்து அந்த பிசுறு வருங்க. அவ்வளோ வடிகட்டிக்கிறோம். வடிகட்டும்போது பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து கீழே இறக்கிங்க, பக்கத்தில் இறக்கிங்க. இந்த மாதிரி தேன் எடுக்கிற ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம 15 வருஷமாக இந்த மாதிரி நேரடியாக தேன் எடுத்து கொடுத்துட்டுருக்குறோங்க. நிறைய மக்கள் வந்து இங்கேயே வந்து அவங்க பாத்திரம் கொண்டு வந்து பக்கெட் கொண்டு வந்து வாங்கிட்டு போய் அப்புறம் வீட்டில் போய் வெயிலில் வச்சு சூடு பண்ணி வடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி ப்ராசஸ் ஆன தேன் வந்து நம்ம அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுருந்திங்கன்னா எடுத்துங்க. எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம நாள் வச்சு 3 மாதத்துக்கு மேலே வச்சுருக்கிற மாதிரி இருந்தாக்கா அவங்க வந்து வெயிலில் வச்சுங்க. ஒரு 2 நாள் வெயிலில் வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணி வெயிலில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பால் குக்கரில் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வந்து டபுள் மெத்தடாக பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து டைரெக்டாக சூடு பண்ணக்கூடாது. நம்ம வந்து வெந்தணிக்குள்ள வச்சு தான் சூடு பண்ணணுங்க. இந்த மாட்டுப்பால் சீம்பெல்லாம் வேவிப்பாங்க. அந்த மாதிரி டைரெக்டாக சூடு பண்ணக்கூடாது, இன்டைரக்டாக தான் பண்ணணும். நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு மேலே வைக்கிற மாதிரி நீங்கள் அளவளவு வாங்கிங்க. அப்பப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டிங்கனாக்கா ஒவ்வொரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிங்க. அளவு 1 கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு வர மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதத்துக்கு அளவாக வாங்கிக்கோங்க. அதிக நாள் வைக்கும்போது ஏன்னா சூடு பண்ணால் டேஸ்ட்டு மாறுங்க. டேஸ்ட்டு வந்து அதில் மாறும், நீர்ச்சத்து போயிருமாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
திருப்பி அதை வச்சு.
நம்ம இதில் இன்றைக்கி 6 கிலோ தேன் எடுக்கிறோங்க. 6 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 சூப்பர் போட்டு சுற்றினா அளவாக இருக்குங்க. நம்ம வந்து தேன் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக ஊற்றிக்கிறோங்க. பாட்டில் ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேன் வந்து நல்லா மடிஞ்சு விழுகுங்க. இது வந்து ராகனி இந்த மாதிரி கெட்டியாக எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம முருங்கையும் எள்ளும் கலந்து வர்றது மட்டும்தான் இந்த மாதிரி கெட்டியாக வருங்க. மற்றபடி மற்ற தேன் சூரியகாந்தி தேனியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குங்க. குயிக்காக வந்து கிறிஸ்டல் ஆகி வந்து கட்டியாகி போகும். இப்போ நிறையாவே ஊற்றியாச்சுங்க. 537 கிராம் இருக்குது. நம்ம கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த அடையெல்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் மெழுகு காய்ச்சிக்கிறதுங்க. பேப்பர் மாதிரி ஆகிடுது பாருங்க. தெர்மாக்கோல் சீட் மாதிரி எதுவுமே இல்லாமல் வெயிட் இல்லாமல் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அது தேன் வந்து அதில் பதப்படுத்தி வச்சுக்குது. இதை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாங்களா. இதில் வந்து மெழுகு வந்து பியூர் மெழுகுங்குது. நம்ம அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாங்க. இல்லைனாக்கா நம்ம வெந்தணிக்கில் போட்டு உருக்கணும்னாக்கா மெழுகு பண்ணிக்கலாங்க. அந்த மெழுகு பண்ணுறதுக்கும் ஒரு மிஷின் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். கீழே தனிச்சு ஊற்றுங்க. இந்த பக்கம் வச்சுக்கலாம், இந்த பக்கம் வைங்க, இங்கே வைங்க. தனிச்சு சென்டரில் உழுகிற மாதிரி ஊற்றுங்க. மெதுவாக ஊற்றுங்க. தேன் எப்படி விழுகுதுன்னு பாருங்கள். நாங்களாம் வயசாகி போயிட்டோம் அப்படின்னாக்கா அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரியெல்லாம் தேன் எடுத்து கொடுக்குறதுக்கெல்லாம் ஆளுங்க இல்லைங்க. அந்தளவுக்கு பொறுமை இல்லை. எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு தொழில் செய்கிறக்கு யாரும் இல்லைங்க. ஏன்னா வேறு தொழிலில் வந்து ஈஸியாக பணம் சம்பாரிச்சிடலாங்க. இந்த தொழில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும். நம்ம கூலி மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறனால நம்மளே வந்து இந்த தேனி வளர்ப்பு தொழிலை விட்டுட்டு கோழி வளர்ப்புக்கு போயிட்டுருக்குறோங்க. ஏன்னா வந்து நம்ம மக்கள் வந்து இந்த அளவுக்கு செலவு அதிகமாக வருது, ரேட் அதிகமாக வருது அப்படிங்கிறனால வந்து நம்ம இந்த தேன் வாங்குறதில்ல. எல்லாமே கம்மி ரேட்டுக்கு கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி corn syrup, synthetic syrup, rice syrup, செயற்கை தேன் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அது வந்து தேன் கிடைக்காதுங்க. நீங்கள் இந்த மாதிரி தேன் எடுத்து யார் கொடுத்தாலும் நீங்கள் வந்து ஒரு கிலோவெல்லாம் சாதாரணமாக 1000 ரூபா வரைக்கும் வாங்கலாங்க. நீங்கள் பெட்டிலேயே தேன் இருந்தாலுமே வந்து நம்ம வந்து 30 கிட்டத்தட்ட நம்ம நாளாக வந்துங்க 1998லேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. பெட்டியில் வந்து எத்தனை டன் தேன் இருந்தாலும் நம்ம தேன் எடுத்துக்கிறோன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே பார்ட்டி மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நேரடியாக தேன் எடுத்து கொடுக்குறாங்க. மற்றபடி வந்து நம்ம பெட்டியில் தேன் இருந்தாலும் நம்மளே வந்து எடுத்துக்குவோங்க. நம்ம இத்தாலியன் பீ ஹனி வந்து இந்த மாதிரி சீல்டு பண்ண ஹனியாக இருந்ததுனாக்கா, மல்டி ஃப்ளவர் ஹனியாக இருந்தது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பெட்டியில் நீங்கள் தேன் வச்சுருந்தீங்கனாக்கா எத்தனை டன் தேன் இருந்தாலும் நம்ம எடுத்துக்குவோங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம பேக் பண்ணியாச்சு. இவர் பேர் என்ன? சரவணன். எந்த ஊர்? பாண்டிச்சேரிங்க. அவருக்கு வந்து பேக் பண்ணியாச்சு. இந்த மாதிரி டிக் பண்ணி நம்ம பேக் பண்ணியாச்சுங்க. எல்லாம் லைனாக எடுக்கும். கடைசியில் வந்து அவங்களுக்கு பார்சல் யார் யாருக்கு என்னென்ன பார்சல் அப்படிங்கிறத காட்டிடலாங்க. ஏன்னா நாங்கள் வந்துங்க எல்லாத்துக்கும் எல்லா இந்தியா பூரா தேன் எடுத்து கொடுக்க முடியாததுனால அங்கங்கே இருக்கிற மாவட்டத்தில் லோக்கல் பீ கீப்பர்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி தேனை எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி தேனை எடுத்து கொடுக்குறவங்க வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க, யாராலையும் கொடுக்க முடியாது. அதை கொஞ்சம் குலுக்காமல் வச்சுக்கோங்க.
பாட்டில் வெயிட் 20 கிராமுங்க. நம்ம வந்து நிறையாவே ஊற்றிடுறோங்க. பார்த்தீங்கன்னா கழுத்தளவுக்கு ஊற்றிடுறோங்க. கிட்டத்தட்ட 1072 கிராம் வருங்க. 20 கிராம் பாட்டில் போக 1050 கிராம் தேன் இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஊற்றியாச்சா? மட மடன்னு ஊற்றுங்க. நம்ம கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு ஊற்றுறதுனால கொஞ்சம் டைம் அதிகமாயிருங்க. அதிகமானாலும் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி தேன் வந்து யாருமே எடுத்து ஒரே ஷாட்டில் எல்லாமே தேன் எடுத்து கொடுக்குறத வந்து யாருமே எடுத்து கொடுக்குறது இல்லைங்க. நம்ம இதுனா வரைக்கும் இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து விளம்பரம் பண்ணாமல் விட்டுட்டு அதனால் வந்து நிறைய மக்களுக்கு தெரியாமல் போயிடுச்சுங்க. நம்ம நிறையா கழுத்து வரைக்கும் ஊற்றிடுறோமுங்க. இது வந்து ராகனிங்க, ப்ராசஸ் பண்ணாத ஹனிங்க. இது பார்த்திங்கன்னா லேபிள் இல்லாத, இதுக்கு வந்து டேக்ஸ் வராதுங்க. நம்ம வந்து அக்மார்க் போட்டு நம்ம லேபிள் ஒட்டி வச்சோம்னா அதுக்கு வந்து 100க்கு 5% டேக்ஸ் வருங்க. இது ராகனி அன்நேம்டு ஹனிங்க. அன்னேம்டு ஹனி அப்படிங்கிற போது நம்மளுக்கு வந்து டேக்ஸ் வராதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அறுத்து சுற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த மெழுகு, வேக்ஸ் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து வெளியில் வந்துடுதுங்க. நம்ம இதெல்லாமே வடிச்சுக்கிறோம். இது ப்ராசஸ் பண்ண ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து தயாரிக்கிறதுக்காக நிறைய பேர் வாங்குறாங்க. அதனால் வந்து ப்ராசஸ் பண்ணாத தேன் வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க வந்து நாட்டு மருந்து செய்யும்போது மறுபடியும் ஒருக்கா சூடு பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது தேனினுடைய தன்மை குறையும் அப்படிங்கிறனால வந்து நம்ம சூடு பண்ணாமல் வாங்குறாங்க. மக்கள் எப்படி கேட்டாலும் நம்ம கொடுக்கணும். ப்ராசஸ் பண்ணது, ப்ராசஸ் பண்ணாமல் அடையோட அடையும் கொடுக்குறோங்க. நம்ம வந்து ஃப்ரேமோடைய அடையும் கொடுக்குறோங்க. நிறைய பார்ட்டி வந்து பெட்டி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம தேன் எடுத்து கொடுக்குறதுக்குமே நம்ம அடை கொடுக்குறோம். அது சீசன் டைமில் மட்டும்தான் நம்ம தேன் அடை வந்து நிறைய இருக்குங்க, நம்மளுக்கே பத்தாது. அதனால் இருக்கிறவங்க யார் யார் இந்த மாதிரி எல்லாம் கடை வச்சு இந்த மாதிரி நேரடியாக தேன் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களாம் முன்கூட்டியே பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த சீசன் வரும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பெட்டியில எல்லாம் தயார் பண்ணி உங்களுக்கு தேன் எடுத்து கொடுத்துருவோங்க. ஏன்னா இந்த இலை வந்து ஒரு நாள் உண்டு பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தேன் எடுத்து கொடுக்குற ஆப்ஷன் உண்டு பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஒரு 8 பேர் ஒரு வருட உழைப்புங்க. 8 நபர்கள் வந்து ஒரு வருட உழைப்பில் கொண்டு வந்து நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து டெய்லி 100 கிலோ தேன் எடுத்து கொடுக்குறோங்க. இது வந்து முருங்கையும் எள்ளும் கலந்து வந்ததுங்க. தேன் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குங்க. குழந்தை வந்து தேனடை பார்த்திங்கன்னா இப்போ குழந்தை வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. எப்படி வந்து இந்த மிட்டாய்களை விரும்பி குழந்தைய சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி இப்போ இந்த அடையினுடைய தேனடை வந்து நம்ம விரும்பி சாப்பிட்றாங்க.
ஏன்னா நம்ம இப்போ ஒரே முட்டை எல்லாத்துக்கும் தேன் எடுத்துட்டு அப்படிங்கிறபோது நம்ம அந்த பாத்திரத்தில் ஓட்டுற தேனெல்லாம் வீணாக போகுதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது ஒரு டைம் எடுக்கும்போது ஒரு 10 கிலோ தேன் எடுத்து அப்படின்னாக்கா நம்ம இந்த ஒரு பாத்திரத்தில் 1 கிலோ தேன் ஒட்டிக்கணும். இந்த தேன் எடுக்கிற எக்ஸ்ட்ராக்டர் மிஷின் இல்லைங்க, இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து ஒட்டிக்க அப்படிங்கிறனால நம்ம ஒரே டைம் எடுத்துக்கிறோங்க. எக்ஸ்ட்ரா மறுபடியும் 5 நிமிஷம் வீடியோ டைம் வருங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா பார்சலில் வந்து உடையாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து இந்த மாதிரி கெட்டி அட்டைப்பட்டி போட்டுக்கிறோங்க. 5 கோர் கெட்டி அட்டைப்பட்டி போட்டு தான் நம்ம வந்து பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. பார்சலில் வந்து எந்த டேமேஜும் ஆகாதுங்க. இருந்தாலுமே சில நேரத்தில் வந்து இயற்கையாக தவறு நடக்குங்க. ஏன்னா தவறே நடக்காமல் நம்ம பண்ணணும்னு சொன்னால் நம்ம கடவுள் கிடையாதுங்க. சின்ன சின்ன தவறுகள் வந்து ஏதோ கவனக்குறைவால் நடக்கத்தான் செய்யுங்க. நம்ம அதை வந்து மறுபடியும் நம்ம அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா நான் ஒருத்தரை மட்டும் எல்லா வேலையும் செய்கிறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து பொண்ணுக்கு தான் செய்கிறாங்க. அதனால பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கொஞ்சம் அவசரத்தில் கவனக்குறைவாக வந்து ஏதோ ஒரு தவறுகள் நடந்துருங்க. அது எந்த தவறு நடந்தாலும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா பதிவில் இருக்குங்க. பணம் போட்டு பார்சல் அனுப்பினாலும் தவறாக பணம் போட்டாலுமே மாற்றி போட்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா 1500 ரூவா அனுப்புறதுக்கு 15,000 போட்டு விட்ருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் தவறு வந்து நிறையா நடக்குங்க. அதை நம்ம வந்து பணம் போட்டாலும் நம்ம செக் பண்ணிவிட்டு திருப்பி அனுப்பிடுவோங்க. என்ன எல்லாமே பதிவில் இருக்குது. ஒரு வாரம் ஆனாலும் 10 நாள் ஆனாலும் பதிவில் இருக்கிறனால வந்து நம்ம மாறி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. 500 அப்படியே கொஞ்சம் வடிச்சிங்கன்னா கரெக்டாக ஆயிரும். கொஞ்சம் நேரம் முடி கொஞ்சம் பத்தாம வருது.
இதுல இருக்கு.
அதில் கொஞ்சம் இருக்குதான். எல்லாமே வடிச்சாச்சு இல்லையா? இது வரை முடிஞ்சு இன்னும் பாட்டில் வேணுமா?
இன்னும் ஒரு கிலோ வேணும். இன்னும் ஒரு கிலோ வேணும்.
இன்னும் 1 கிலோ வேணுமா? 1 கிலோ வேணும்னா எடுங்க. 1 கிலோ வேணும், இன்னொரு 4 ராட்டு போட்டு சுற்றுங்க டக்குன்னு. போதுமா? 530 கிராம் வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு எல்லா கஸ்டமருமே இந்த மாதிரி நம்ம வந்து தேன் எடுத்து கொடுக்க சொல்லி வாங்குங்க. நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உண்டு நம்ம எல்லாமே அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் வளர்த்திட்டோங்க. நேரடியாக தேன் எடுத்து கொடுக்கறதுக்கு உண்டான தொழில்நுட்பத்தை நம்ம வளர்த்திட்டோங்க. நம்ம அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு இது இப்போ டெய்லி வந்து நம்ம 100 கிலோ தேன் எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்ம எல்லாமே நம்ம வாகன வசதி, தொழில் வசதிங்க, பெட்டிகள் அதிகம் பண்ணி, தோட்டங்கள் அதிகம் பண்ணி, பூக்கள் இருக்கிற ஏரியாவுக்கும் போய் நம்ம எடுக்கிறோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடை எப்படி சீல் பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். இந்த அடையெல்லாம் வந்து நம்ம நல்லா சூப்பர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே தோசை மாதிரி மேலே வருது பாருங்கள். இது வந்து அடை வந்து பழசாக இருந்ததுன்னா கருப்பாக இருக்குங்க, புதுசாக இருந்ததுன்னா வெள்ளையாக இருக்குங்க. ஆனால் தேன் வந்து உள்ளே வந்து எல்லாமே பூவுக்கு தகுந்த மாதிரி எப்படி வருதோ அதே மாதிரி தான் ஒரே கலரில் தான் இருக்குங்க.
நீங்கள் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு டன் எடுத்து கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மக்கள் வாங்கினா சரிங்க. ஆனால் வந்து நம்ம மற்ற பக்கம் தேன் கொடுக்குறத கணக்கு பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட ரேட் வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த அடையில பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வெளியில் வந்து 300 ரூபாய்க்கு தேன் கொடுத்தாங்க, 400 ரூபாய்க்கு கிலோவுக்கு தேன் கூட ஒரு கிலோ தேன் வந்து 300 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களா அப்படின்னா அது தேனே கிடையாதுங்க. அது யாராலையும் அது வந்து நம்ம கொடுக்கவே முடியாது. இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து வேணால் வருங்க. அது வந்து நம்ம செயற்கை தேன் வந்து நார்த் இந்தியாவில் வந்துருக்கு. கடைசி வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், அதை பற்றி பாருங்கள். இந்த அடையில பார்த்தீங்கன்னா 4 அடை போட்டுங்க, ஒரு கிலோவுக்கு மேலேயே வரும் அளவாக இருக்குங்க. இந்த மாதிரி அடை வேணாலும் நீங்கள் பிரேமோட வேணாலும் வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எங்கள் அடுத்த தலைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு, ஏன்னா தேனி கொட்டுதுங்க, கொட்டுனா ரத்தம் வருது, உடம்பு வந்து அலர்ஜி ஆகிக்குது அப்படிங்கிறபோது அடுத்த தலைமுறையை நாங்கள் வந்து இந்த தொழிலில் வந்து இறக்குறதுக்கு நானே விரும்பலைங்க. என்னுடைய பையனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் வந்து அதிக முதலீடு பண்ணி வருங்காலத்தில் பண்ணணும்னு ரொம்ப ரிஸ்க் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து கோழி வளர்ப்புக்கு மாறிட்டு போயிட்டுருக்கிறோங்க. நல்ல பொருளை வந்து நம்ம கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னாக்கா மக்கள் வந்து 1008 கேள்வி கேட்குறாங்க, 1008 சந்தேகம் வருது. அதுதான் பிரச்சனைங்க. அதனால வந்து நம்ம பரம்பரை கஸ்டமருக்கு மட்டும் நம்ம தேன் எடுத்து கொடுத்துட்டு நம்ம தொழிலை பெருசு பண்ணாமல் வச்சுருக்கிறோங்க. மெதுவாக நிறுத்திட்டு அப்புறமா இது டபுள் ஆக்ஷன் ஹனி எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து சிம்பிளாக தேன் எடுத்துடலாங்க. நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா டயத்தை கம்மி பண்ணுறக்கார ஒவ்வொன்றா புதுசு புதுசாக மிஷினரிகளை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோங்க. இன்னும் ஒரு பார்ட்டிக்கு மட்டும்தான் நம்ம தேன் ரெடி பண்ணணுங்க, மற்றபடி எல்லாத்துக்குமே தேன் ரெடி ஆகிடுது பாருங்களேன். கடைசியில் யார் யாருக்கு எந்தெந்த பார்சல்னு சொல்லி காட்டிடுங்க. சைடு சைடு அது சைடு பிடிச்சி திருப்பி ஊற்றுங்க. வெயிட்டாக இருக்குது. அப்படி மேலேயே வச்சுங்க, பாத்திரத்து மேலேயே வேணாலும் வச்சு ஊற்றிக்கலாம். மெதுவாக ஊற்றுங்க. தேன் எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த தேனெல்லாம் வந்து நம்ம முறையாக ப்ராசஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா 1000 வருஷம் ஆனாலும் இந்த தேன் வந்து எதுவுமே ஆகாதுங்க, அப்படியே இருக்குங்க. இதில் வந்து முருங்கை பூவும் எள்ளு பூவிலேருந்து வந்து எடுத்த தேனுங்க. இதே வந்து லப்பர் மரத்து இலையிலேருந்து எடுக்கிற தேன் இருக்குங்க, தைல மரத்து இலையிலேருந்து எடுக்கிற தேன் இருக்குது, பருத்தி செடி இலையிலேருந்து எடுக்கிற தேனெல்லாம் வந்து இவ்வளவு தரம் வராதுங்க. நாளாக நாளாக கருப்பாகு, அப்புறம் ஒரு கெட்ட வாடை வருங்க. அது வந்து அந்த மாதிரி தேனில் வந்து அது பிரச்சனைங்க. அதெல்லாம் ரேட் கம்மியாக கொடுப்பாங்க.
பாட்டில் வெயிட் பார்த்தீங்கன்னா 21 கிராம் வருதுங்க. நம்ம அதில் வந்து தேன் ஊற்றிக்கலாம். தேன் வந்து இது கெட்டியாக இருக்குங்க. இயற்கையாக வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ராகணி வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக வந்து எங்கேயுமே தேன் பார்க்க முடியாது. நம்ம வந்து தேன் வந்து பெட்டிலேயே நல்லா முதிர்ந்த பின்னாடி தான் நம்ம தேன் எடுக்கிறோங்க. இதே தேன் பார்த்தீங்கன்னா கலர் கலராக வருங்க. ஒவ்வொரு ஊரில் நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு 5 பெட்டி 10 பெட்டி அந்த மாதிரி வச்சுருக்கிறோங்க. ஒவ்வொரு ஊரில் எடுக்கிற தேனும் ஒவ்வொரு கலராக வருங்க. நல்லா டார்க் ஷேப்பாக வருங்க, எல்லோ கலரில் வரும், ஒயிட் தும்பை தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லேயுமே வருங்க. அந்த மாதிரி வந்து நிறையா
சொல்லிடலாம்.
தேன் இருக்குங்க. இது அப்படி யார் யாருக்கு எந்தெந்த பார்சலும் காட்டுங்க, அப்படி எடுத்து அந்த பக்கம் வைங்க. சரவணன், சரவணன் பாண்டிச்சேரி, ரைட்டுங்க.
சரவணன் புதுச்சேரி.
அடுத்தது அடுத்த பார்சலாக இருக்குது.
திரு இன்ஜினியரிங்
திரு இன்ஜினியரிங் என்ன ஊர்?
என் சிவகங்கை.
சிவகங்கை. அது என்ன?
சென்னை.
சென்னை. சரி,
முருகானந்தம் சிவகங்கை.
சிவகங்கை, முருகானந்தம் சிவகங்கை. பெரிய பார்சல். அந்த ஒரு பார்சல் ரெடியான்.
Mukundaraajan Chennai.
Chennai.
Mohanraj Kanchipuram.
Okay.
Saravanakumar
Saravanakumar red Hills சென்னைங்க.
Red Hill.
Red hills Chennai.
Red Hill.
அது சரவணன். இந்த பார்சல் Kannan
Kannan centre Dindigul.
Dindigul. Okay. அடுத்த பார்சல் ஒன்று ரெடியானா சரிங்க. அது அவ்வளோதான். எல்லாத்துக்கும் பார்சல் வந்து நம்ம இன்றைக்கி அனுப்புகிறோங்க.
அது சொல்லிடலாம்.
சாம்பிள் ஊற்றி வச்சுக்கிறேங்க. இந்த சாம்பிள் பாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க.
அடுத்தது பாலச்சந்திரன் காஞ்சிபுரம்.
கடைசி பாலச்சந்திரன் காஞ்சிபுரம் அவருக்கு அனுப்பி. இந்த தேன் சாம்பிள் வந்து நம்மக்கிட்ட ஒரு வருஷத்துக்கு இருக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா தேன் வாங்கிட்டுங்க இந்த பிஞ்சு நெல்லிக்காயில் வந்து தேன் நெல்லி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பிஞ்சு நெல்லிக்காய் ஊற போடுறாங்க. தேன் பூரா நொர நொறையாக வந்ததுங்க. அப்புறம் தேன் சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி பல விதத்தில் பயன்படுத்துகிறனால வந்து நம்ம தேன் வந்து நம்மக்கிட்ட கையில் இருந்ததுனா தான் அது என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துக்க முடியுங்க. இதை பார்த்திங்கன்னா சூரியகாந்தி பூவிலேருந்து எடுக்கிற தேன் வந்து அதிகமாக எடுக்கிற தேன் வந்து குயிக்காக கிறிஸ்டல் ஆகுங்க. அது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு சாம்பிள் வச்சுக்கிறோமுங்க. வெயிட் போட்டு ஒட்டிருங்க. ஓகே. அந்த மாதிரி 4 பக்கம் டிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே டிக் பண்ணிவிட்டு செல்லட்டே போட்டிடுவோங்க. யாருமே வந்து அதை மாற்ற முடியாது. அவங்க அவங்க பார்சல் பார்த்திங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஓகே, அவ்வளோ. எல்லாத்துக்குமே வந்து தேன் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி தேன் வந்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ இருந்தாலும் ஆர்டர் போடுங்க. ஒரு நாளைக்கு நம்ம வந்து 100 கிலோ தேன் எடுத்து கொடுப்போமுங்க. இந்த மாதிரி நேரடி எடுத்து கொடுப்போங்க. ஓகே, டன். ரைட், முடிஞ்சுதா?
பாய்.
Okay, bye.